கொண்டாட்டம் பசியை போக்குவதன் மூலம் செம்பனார் கோவிலில் பிறர் பசி தீர்ப்பதே உண்மையான கொண்டாட்டம் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலில் ஒரு மனிதநேய நிகழ்வு அரங்கேறியுள்ளது இங்கு செயல்படும் மயிலை உதவும் கரங்கள் அறக்கட்டளை மற்றும் அதன் நிறுவனர் சமூக ஆர்வலர் திரு கே பி ராஜ் தினமும் சாலையோரங்களில் வசிக்கும் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவளிக்கும் சேவையை செய்து வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக மலர்ந்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை முன்னிட்டு சுமார் ஐநூறு ஆதரவற்ற நபர்களுக்கு சிறப்பு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது இந்த உன்னத நிகழ்வில் தமிழ்நாடு வணிகர் சங்கப் பேரவையின் மாவட்ட தலைவர் திரு எம் என் ரவீந்திரன் மற்றும் மாவட்ட செயலாளர் திரு கே பாலையா ஆகியோர் பங்கேற்று ஏழை எளிய மக்களுக்கு உணவை பரிமாறி மகிழ்ந்தனர் ஆதரவற்றோரின் வயிறும் மனமும் நிறைந்த இந்த செயல் அப்பகுதி மக்களிடையே பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது அறக்கட்டளையின் சார்பாக இளைஞர்கள் தலைமையில இளைஞர்கள் ஒன்று கூடி ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு முன்னால அளிக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு மண்டலமாக அவர்கள் உணவழிச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு வந்து நாற்பத்தி எட்டாவது நாள் இன்னைக்கு புத்தாண்டு நாள் புத்தாண்டு நாள்ல இன்னைக்கு எல்லாருக்கும் பிரியாணி விருந்து கொடுக்குறாரு பிரியாணி விருந்துனா முறையான பிரியாணி விருந்து இன்னைக்கு எவ்வளவு மக்களுக்கு கொடுக்குறாரு ஒரு ஐநூறு பேருக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கிறார் அவருக்கு மயிலாடுதுறை வணிகர் சங்கம் சார்பாகவும் மாவட்ட வர்த்தக சார்பாகவும் மக்கள் நீதிமன்றத்தின் சார்பாகவும் அனைத்து சேவை சங்கங்களின் சார்பாகவும் அவர்களுக்கு

கோவிலில் ஆயிரம் விளக்குகள் ஏற்றுவதை விட ஒரு ஏழையின் வயிற்றில் ஏற்றும் தீபமே புனிதம் மனிதநேயம் காக்கும் இந்த உதவும் கரங்களுக்கு என்றும் தலைவணங்கும் வணங்கும் இந்த சமூகம் உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் டி என் த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக கோயிலிருந்து செய்தியாளர் ஜோசப்